Veera Maaran சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம கண்மணி வந்து ராகவன் தான் செயினை மாத்திரன்னு நினச்சிட்டு அவங்களுக்கு ஜூஸ் வந்து கொடுக்கலாம்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்சு முகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வெளியில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துருது. நிதானம் இல்லாமல் ஆகி ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிலன்னொன்னே அவங்க அண்ணனுக்கும் ராஜேஷுக்கும் நடந்த விஷயம் வந்து ஞாபகம் வருது. உடனே ஜூஸை வந்து கீழே வந்து ஊற்றிடுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து கண்மணி வந்து ஜூஸ் கொண்டு வந்ததை பார்த்தாங்க ராகவன் ராகவன். அதுக்கப்புறம் சரி அவள் குடிச்சிருப்பா, என்ன ஏதுன்னு கேட்க வேணாம்னு சொல்லிட்டு ராகவனும் பெருந்தன்மையாக வந்து அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் எல்லாருக்கும் வந்து வேணுங்க வேணுங்க அள்ளி அள்ளி சாப்பாடு வந்து வைக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து கூச்சப்படாமல் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னையா பாயசம் வந்து சரியா இல்லையே, என்ன பாயசம் சரியில்லை, இது வரைக்கும் பார்த்துட்டேன், நாலு வாட்டி நீ சாப்பிட்றத விட பாயசம் வாங்கி சாப்பிட்டுட்ட, ஃபர்ஸ்ட் வாட்டி வாங்கினப்ப தான் முந்திரி இருந்துச்சு, அடுத்த வாட்டியெல்லாம் முந்திரி பருப்புலாம் இல்லவே இல்லையே, முந்திரி இல்லாமல் எப்படியா பாயசம் நல்லா இருக்கும், என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாறனை பார்த்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. மாமா அடுத்த வாரம் உன் பொண்ணு கல்யாணம், எல்லா டம்ளர்லேயும் நான் வந்து முந்திரி இருக்கா இருக்கான்னு பார்ப்பேன், இல்லைன்னு வச்சுக்கேன் பொண்ணு கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா முந்திரியா முக்கியம், மனசு தானே முக்கியம், பாசம் தானே முக்கியம், சரி சரி சாப்பிட்றத வெளியே பாரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கியூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இலையை அப்படியே வந்து ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே மடித்து ரோல் பண்ணி அப்படியே குப்பத்தொட்டில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து அவங்க அப்பா வந்து பார்த்துட்டாங்க ராமச்சந்திரனை. அச்சச்சோ எதுக்குடா தேவையில்லாத பிரச்சனை, அப்புறம் இங்கேயும் வந்து கை நீட்டி அடிப்பாங்க, சாப்பிட்ற வந்தவங்களோட மனசே வந்து கெட்டு போயிடும், சாப்பிட மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு மாஸ்க் வந்து போட்டுட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. தம்பி கொஞ்சம் இலையெல்லாம் சுத்தம் பண்ணுப்பா சீக்கிரம்னு, பண்ணுறியா பண்ணுறியான்னு சொல்லி சட்டு சட்டுன்னு வந்து எல்லா இலையும் சுத்தம் பண்ணி அப்படியே குப்பையில வந்து போடுறாங்க. யார் இது இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இருப்பினும் எல்லாரையும் வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து இன்னொரு பக்கம் மாறன் வந்து எல்லா இலையும் வந்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஐநூறு பேர்கிட்ட சாப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு. அந்த எல்லா இலையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவரை பார்த்தா எங்கேயோ பழக்கப்பட்ட ஃபேஸ் மாதிரி தானே தெரியுது, மாஸ்க் போட்டிருக்காங்க, ஒன்றும் தெரியல, யார் என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் ஆரம்பத்துலேருந்து ஒரு அரை மணி நேரமாக இங்கே தான் நிற்கிறேன். எல்லா இலையும் எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்களே, யாருமே இந்த வேலையை செய்ய மாட்டாங்கன்னு தான் எல்லாரும் வந்து தள்ளி நிற்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இவ்வளோ இஷ்டமாக உரிமையாக வந்து செய்கிறாரு, யார் என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. டஸ்ட்பினில் வந்து எல்லா இலையும் போடும்போது அப்படியே மாஸ்க்கும் கழட்டி தூக்கி விட்டே எறிகிறாங்க அந்த இடத்துல. மாறனா இது இவ்வளோ நல்ல மனசாடா உன்கிட்ட இருக்கு, ராகவன் கல்யாணத்தில் அட்டனே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ராமச்சந்திரன் ஐயா வந்து உன்னை கண்ணத்திலே அடித்து துரத்தி விடாத குறையாக இருந்தாங்க. இருந்தாலும் அண்ணன் கல்யாணத்தில் இப்படி வேலை பார்த்துட்டு இருக்க, நீ கோடீஸ்வர வீட்டு பையன், அதோட ஈகோ கொஞ்சம் கூட இல்லாமல் அண்ணன் கல்யாணத்தில் உரிமையாக வந்து இது மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காப்லையே, இவர் உண்மையிலேயே நல்லவர் தான் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அத்தை சாப்பிட அத்தை, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம்னு சொல்லி கண்மணிலேருந்து எல்லாரும் வந்து சாப்பிட்லான் இருக்காங்க. நம்ம ராகவன்லேருந்து அப்பன்னு பார்த்து வள்ளியும் கார்த்தியும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் இப்போதான்டா மாறன் வந்து சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்டான், அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு என்னால் எப்படா வந்து கேட்க முடியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ராகவன் வந்து ஒரு ஸ்வீட் எடுத்து கண்மணி இலையில வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்க்குறாங்க. மாமா ஸ்வீட் எடுத்து அக்கா கிட்ட கொடுக்குறீங்க, அக்காவே ஸ்வீட்டு போலன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து கலாய்க்கிறாங்க பவித்ரா அந்த இடத்துல. சரி சரிம்மா ஓவரா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஏய் ராகவன் இவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா ஹாப்பியாக தான்டா இருக்குது கார்த்தி, ஆனால் இங்கே எதுவும் சரியில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் சொன்னால் உனக்கெல்லாம் புரியாதடான்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. கடைசி நேரம் பார்த்து என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரியாமல் வள்ளி வந்து தடுமாற்றத்தோடு இருக்காங்க. அவங்கள அசிங்கப்படுத்தாமல் விடக்கூடாது, பொண்ணை இப்படியா வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. அப்போன்னு பார்த்து வீரா வந்து கேஷுவலாக வந்து கீழே போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. கண்மணியும் பிருந்தாவும் பக்கத்தில் தான் வந்து தூங்குறாங்க. ஏன் மாறன் எவ்வளோ தெரியுமா நல்லவன், சாப்பாட்டு இலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான், ஐநூறு இலை கிட்ட இருக்குண்டி, யாரு இது மாதிரிலாம் செய்வா அப்படின்னு சொல்லி வீரா வந்து பேசுகிறாங்க. அக்கா அவனை பற்றி பேசாத, அவனே வந்து எப்படி இருப்பான்னு உனக்கே நல்லா தெரியும், அவனை பற்றி யோசிச்சாலே எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வராது, தேவையில்லாமல் அவனை பற்றி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பிருந்தா உன்னை கண்மணியும் வந்து தேவையில்லாமல் உன்னை பற்றி பேச வேணாம், உன்னை போல என்னால் மன்னிக்கலாம் முடியாது, அவன் எப்பேற்பட்ட நல்லவனா வேணான்னு இருக்கட்டும், ஆனால் அவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி கோவத்தில் வந்து பேசுகிறப்ப, ஏய் அந்த வீட்டுக்கு மருமலாக போகிற, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ இன்னமும் அந்த குடும்பத்து மேலே கோவமாக இருந்தால் சரி வராது, பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லும்போது தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. எல்லாரும் வந்து கொஞ்ச நேரத்துல வந்து கண் அசந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வள்ளி வந்து கதவை வந்து தட்டுறாங்க. யார் இது இந்த நேரம் பார்த்து கதவை தட்டுறது, தூங்க கூட விட மாட்டாங்களான்னு சொல்லும்போது வேற யாரு இது, வள்ளியோட வாய்ஸு, அவங்க ஏதோ பிரச்சனை மூட்டை தான் வந்து இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பிருந்தா கண்மணிலேருந்து எல்லாரும் கதவை திறக்கிறாங்க. இவங்க என்னோட சொந்தக்காரங்க, ரூம் வேணும், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், இது பொண்ணு வீட்டுக்காரங்க தங்குற ரூம் ஆச்சு, இவங்க எவ்வளோ பெரிய நெருங்கின சொந்தம் தெரியுமா, இவங்களை என்ன ஹோட்டல்லையா தங்க வைக்க முடியும், அதுவும் வந்து பசங்கன்னா பரவாயில்ல, இவங்க யாரு நெருங்கின சொந்தமாச்சே அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் இந்த ரூமில் வந்து தங்கிக்கணுன்னே, பரவாயில்ல இந்த ரூம் வந்து விசாலமாக தான் இருக்குது, காத்தோட்டமாகவும் இருக்குது, ஏசியும் இருக்குது, போதும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கப்ப எல்லா திங்ஸும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏ நகை பத்தணும்டி அப்படின்னு சொல்லி பிருந்தாட்ட சொல்லி அவங்க நகை பைய வந்து வச்சுட்டு இருக்காங்க. எதுவுமே சொல்லாமல் வள்ளி மட்டும் திமிரா கெத்தா பார்த்துட்டு போகிறாங்க. ரூம் வேற ரூமா உனக்கு, நீ பண்ணுற வேலைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லணும். ஜமக்காலத்தை விரிச்சு அப்படியே வந்து ஹாலில் தான் தூங்குறாங்க பொது வழியில். அப்போன்னு பார்த்து என்னம்மா அது, நீங்கள் கல்யாணம் வந்து சம்மந்தப்பட்டவங்க, நீங்கள் ஏம்மா இப்படி தூங்குறீங்க, ரூம் எதுவும் இல்லையா, வந்திருக்கிற கெஸ்டெல்லாம் ரொம்ப பாவம், அவங்களுக்கு வந்து ரூம் கொடுக்கணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ராமச்சந்திரன் ஐயா வந்து இதெல்லாம் பார்த்து முடிச்சோன்னே, நீங்கள் போய் என் ரூமில் வந்து தங்கிக்கங்க, நான் ஹோட்டலில் வந்து தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராமச்சந்திரன் ஐயா பெரிய மனுஷா. உடனே அதெல்லாம் வேணாயா, நீங்கள் வந்து ரூமில் வந்து தங்கிக்கங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கேஷுவலாக வந்து இருங்கய்யா, நாங்கள் இங்கேயே தூங்கிக்கிறோம், பொண்ணு வீட்டுக்காரங்க இப்படியெல்லாம் தூங்கக்கூடாதுமா, தயவு செஞ்சு ரூமில் வந்து தூங்கணுன்னே ரூமில் போய் தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாறனை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம ராகவனும் கார்த்தியும் போகிறாங்க. என்னடா அது தூங்கிட்டு இருக்கணும் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, டேய் ஸ்பெஷல் பார்ட்டிடா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் எடுத்து வைக்கிறாங்க. டேய் இன்னைக்கு என்ன பார்ட்டி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சரி சரி ஃபுல் ஃப்ளோவில் தான் இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ராகவா உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஏய் இந்த மூமெண்ட்டை லைட்டாக வந்து என்ஜாய் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லும்போது மடக்கு மடக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல ராகவன் கார்த்தி. ஒரு பக்கம் மாறன் வந்து லைட்டாக தான் சாப்பிட்றாங்க. அதுக்கு கான்ட்ராக்ஸ்டாக வந்து அந்த இடத்துல வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம ராகவன். இவன் போகிற பக்கம் பார்த்தா எதுவுமே சரியில்லையே, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து கண்மணி சம்மந்தப்பட்ட காதல் சாங்கை வந்து பாடுறாங்க. இதை பாடும்போது டேய் அது என்னோட சாங்டா, என்னோட கண்மணிடா, நான் அவளுக்காக வந்து டுவேட் பாட போகிறேன், உங்களுக்கு என்னடா வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நிச்சயம் மாறன் வந்து நல்லவன் தான், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இவ்வளோ நல்லவனாக இருக்கிறப்ப இவன் தப்பு பண்ணியிருப்பானா ஒன்றும் புரியலையே, நம்ம எது நல்லது செஞ்சாலும் ராகவன் தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிற மாதிரி நிச்சயம் மாறன் வந்து நல்லவன் தானே புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.